ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் KGMP gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, பிப்ரவரி மந்த் போயா பாஸ். ஸோ இன்றைக்கி வந்து 1ஆந்தேதி, அதாவது பிப்ரவரி 1ஆந்தேதி பிப்ரவரி மந்த் போயா பாஸ் இன்றைக்கி எக்ஸ்சேஞ்ச் ஆகிருக்கு. அதாவது வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு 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 நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க போயா பாஸை போய் பார்ப்போமா. 9 டைமண்டுக்கு இது போட்டு பார்ப்போமா. ஃபஸ்ட்டு ஏதாவது சேஞ்சிங்கில் கிடைக்கிதா பார்ப்போம். டக்குன்னு அதில் விழுந்துச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும். அவங்கள அதை எப்படின்னா நான் அவனுக்கு கொடுப்பேன் அப்படிம்பாரு போய் ஆஃபீஸ்காரில். ஏய் அவ்வளோ டக்குன்னு நான் கொடுத்துருவானா அப்படின்பாலே. 156வது லெவலு, 54வது லெவலு, டிஸ்கவுண்ட் 20. சரி போயா பஸ் போட்டுருவோமா ஃபஸ்ட்டு? இந்தாட்டி ஃபஸ்ட்டு போட்டுருவோம். போயா பஸ் போட்டாச்சு. இந்த போயா பஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எத்தனாவது போயா பஸ் போட்டிருக்கேன்? 20வது போயா பஸ் போட்டிருக்கேனா? ஓகே, இப்போ என்ன கொடுக்கான்னு பார்த்துருவோமா? ஓ என்னடா கேரக்டரா? நம்மகிட்ட ஒரே ஒரு கேரக்டர் மட்டும் கிடையாது பார்த்துக்கிடுங்க. அந்த கேரக்டர் எடுக்கணும். அடுத்த வண்டி அடுத்த இதில் அந்த கேரக்டர் தான் நான் எடுக்கணும்னு இருக்கேன். எங்கப்பா அந்த கேரக்டரை? என்னடா அந்த கேரக்டரே காணோம். சரி பார்ப்போம். ஒரு ரூட் பாக்ஸ், அப்புறம் அவதார், இது பேனர், சாரி இங்கே ஒரு வெஹிக்கிள் ஸ்கின்னு, அப்புறம் ஒரு கிரனேட் ஸ்கின்னு. கிரனேட் ஸ்கின்னு ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. பாக்ஸ் டைப்பு, அப்புறம் ஒரு ஸ்கேட்டிங்கு, அட்டையில் ஸ்கேட்டிங்கு. இந்த இது வந்து ஃபுல்லாகவே அட்டையில் வச்சு வருதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்னைப்பர் லெஜெண்டரி, இது செம்மையாக இருக்குது. ஒரு அவத்தார், அவத்தார் பயங்கரமாக இருக்குங்க. போடு அவத்தார், ஒரு பெராங் ஸ்கின்னு, வேறு ஒரு கண்ணாடி, ஒரு பேக் பேக்கு பாருங்க. டை வாங்கடா லைக் நம்ம போவோம். வேறு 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 அடுத்து என்ன ரூட் பாக்ஸ் அங்கே இது என்ன இது மார்க்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. டேய் இங்கே பாருங்க, குளோவாலுக்கு ஒரு அனிமேஸை ஒரு எப்படி இருப்பாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது குளோவால். இதுலேயே எஃபெக்ட் இருக்கிற மாதிரி நல்லா இருக்கு. ஆனால் பரவாயில்ல. அப்புறம் இந்த ஒரு மேல் பண்டல், நம்ம எதிர்பார்த்த ஒரு மேல் பண்டல். வேறு இந்த இங்கே ஒரு ரேம்பேஜ் எலைட் பேஸ் கொண்டு வந்திருக்காங்க. இல்லை ஏதாவது ஒன்று கிடச்சா நல்லா தான் இருக்கும். கொடுக்க மாட்டான்ல நம்மளுக்கு. பார்ப்போம் என்ன என்ன கொடுக்கான்னு நம்மளை பார்க்க தானே போகிறோம். சரி வாங்க நம்ம இப்போ வந்து க்ளைம் பண்ணுவோம். இந்த பண்டலை க்ளைம் பண்ணிடுவோமா? ஓகே, பண்டலை க்ளைம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபீமேல் பண்டல் போய் போடுவோம்.
வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், subscribe பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க.
Don't underestimate me.
அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? என்ன வைக்கணும் இல்லை? ஓகே வாங்க அந்த அட்டைப்பெட்டி பண்டலை போடுவோம். யாரா அந்த அட்டைப்பெட்டி பண்டல்? செம்மையாக இருக்குங்க அட்டைப்பெட்டி bundle. Okay bye, see you, tata.
Don't underestimate me.
யாரெல்லாம் போயா பஸ் போட்டிருக்கா பார்ப்போம். போட்டிருக்க மாட்டாங்க. பழைய போயா பஸ் தான் காட்டுது. இது பழசு எப்படி காட்டுது பாருங்கள். இந்த போயா பஸ் மாதிரியே காட்டுது. சரி okay bye, see you, tata.
Don't underestimate me.